ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் KarthiSaro. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு தம்பிக்கு வந்து கேக் கட் பண்ண வீடியோ தான் வரும். மிட் நைட்டில் தான் வந்து கேக் கட் பண்ணோம். தம்பி அந்த அளவுக்கு வந்து ஃபீல் பண்ணாலும் எனக்கு தெரியாது. அவன் வந்து சொல்ல மாட்டேங்கிறான் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு ஜாலியாகவோ ஒரு இதாகவே ஷேர் பண்ணிக்க மாட்டேங்கிறான்.
ஆமாம்,
நாங்கள் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டான பேரண்ட்டும் கிடையாது. ஆனால் வந்து அவன் வந்து ஷேர் பண்ணிக்க மாட்டேங்கிறான். ஸோ வந்து அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க,
ஹாப்பி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக பரணிக்கு வந்து பர்த்டே. ஸோ பர்த்டேக்கு வந்து என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து அவனுக்கு தெரியாமல் எல்லாமே சர்ப்ரைஸாக வாங்கிட்டு இருக்கோம். இப்போ கேக் வாங்க தான் நான் வந்து பேக்கரிக்கு வந்திருக்கேன். ஸோ கேக் வந்து ஆல்ரெடி வந்து புக் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ நம்ம வந்து அந்த அன்டைம், அதாவது பரணி தூங்குனதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்திருக்கேன். பரணி தூங்கிட்டான். கொண்டு போய் அதை அவனுக்கு தெரியாமல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து ஓப்பன் பண்ணி அவனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான் இருக்கோம். இப்போ கேக் வாங்க தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக கரூர் போயிட்டு அவனுக்கு ட்ரெஸ்ஸு, அப்புறம் அம்மாக்கிட்ட கேட்டான் கிஃப்ட்டு, அது அவனுக்கு கிஃப்ட்டு அதெல்லாமே வாங்கியாச்சு, ட்ரெஸ்ஸும் வாங்கியாச்சு, இப்போ கேக்கு வாங்கியாச்சு. ஸோ கொண்டு போய் நம்ம உள்ளே வச்சிடலாம். ஓகேவா? கரெக்டாக அவனை சர்ப்ரைஸ் பண்ணிடுவோம். இதுதான் பரணிக்கு வாங்குற கேக்கு.
ஒரு பீஸ் போட்டிருக்கீங்கன்னு வருது, அது தெரியுதா?
நேம் எழுதிட்டு இருக்காங்க, தமிழில் எழுத சொல்லிட்டேன், எழுதியாச்சு.
இது இதில் போடலாம், பேக்கில் போடுறியா?
நெக்லஸ் முட்டை ஒரு பாக்கெட் வாங்கிக்கணும். முட்டை இல்லைன்னா அவ்வளோதான், பர்த்டேவே கொண்டாட மாட்டேன்ட்டுருவான். வாங்கியாச்சு. அது
இப்படி எட்டுமா? இப்படி விட்லாமா?
அப்படியே ஓகே. பரணி
பரணி
வந்து தூங்கிட்டு இருக்கிறான். அவன் தான் ஒயிட் ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லி கேட்டான்.
அவன் வந்து ஒயிட் பாரஸ் கேட்டான். இங்கே வச்சுட்டு அங்கே விளையாடிட்டு இருக்கேன்.
கத்தி அதிலே ஒட்டியிருக்காங்க.
ம்
மணி பார்த்தீங்கன்னா சரியாக 12 ஆக போகுது.
கரெக்டாக மணி 11:55 ஆச்சு.
12 ஆக போகுது. தூங்கிட்டு இருக்கிறான். அதோ பாருங்க, அங்கே தூங்கிட்டு இருக்கிறான். தெரியுதுங்களா? அங்கே பாருங்க தூங்கிட்டு இருக்கிறான். எங்கள் அத்தை எழுப்பி விட்டாச்சு. அடுத்தது தீபு கிளப்பணும். மாமா எத்தனை வயசு அப்படிங்கிற கேண்டில் இருக்கும்ல, அந்த கேண்டில் வாங்கிட்டுருக்கலாம்ல.
அதெல்லாம் தான் பார்த்தியா? சர்ப்ரைஸாக இருக்கட்டும்.
இது
ம், எத்தனாவது பர்த்டேன்னு?
இப்போ அவனுக்கு வயசு என்ன?
15.
14 முடிஞ்சு 15.
இல்லை, ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். வா வா.
வாங்க.
ம்.
டன்.
தடான்.
ஹே, இந்த பக்கம் வாங்க, இப்படி வாங்க.
வா, இந்த பக்கம் வா.
இதான் ஆப்போசிட்டில்.
ம்.
ம்.
இந்தா, பத்து.
3 வயசு ஆயிடுச்சு. இந்த பக்கம் இப்படி இதெல்லாம் ஜூமில் காமிச்சாதான் பெட்டராக இருக்கும்.
ஜூமில் என் ஃபோன் எடுக்கிறேன்.
இப்படி வச்சு சாமி. கீழே குனிஞ்சிருக்கேன்.
Happy birthday.
ம்.
Happy birthday.
Happy பர்த்டேவா?
Happy birthday.
Happy birthday.
உங்களுக்கு
எடுத்துக்கோங்க கேக்.
என்ன வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
சரி.
நீங்கள் அப்படியே எடுத்து அவனுக்கு கொடுப்போம்.
நீ ஊட்டி விட்டியா?
ம்.
ஊட்டி இல்லையா?
ஊட்டிட்டேன்.
ஊட்டியாச்சு. ஆமாம்.
ஆனால் அவன்
இதில் ஆஃப் பண்ணிட்டா?
ஃபோட்டோ எடுத்துக்க மாட்டியே.
ஃபோட்டோ எடுத்துட்டேன். எதை சொல்கிறேன்னா பேசு.
பாருங்க, டைமு கரெக்டாக மணி வந்து 12:02 ஆயிடுச்சு கேக் வெட்டுறதுக்குள்ள. இந்த வருஷம் பரணிக்கு வந்து 14 வயசு முடிஞ்சு 15 வயசு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் ஒரு 2 மாதம்தான் பப்ளிக் எக்ஸாமுக்கு சாருக்கு. ஏன்னா இந்த டைம் வந்து சீக்கிரம் வச்சுட்டாங்க, அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கான். ஸோ வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து தம்பி வந்து எல்லாருமே வந்து வாழ்த்துங்க. வருஷம் வருஷம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிறந்த நாளுக்கு அவனுக்கு வந்து என்ன செய்யணுமோ அதை நாங்கள் வந்து செஞ்சுட்டு இருப்போம். நாளைக்கு காலையில் பரணிக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது. அதை நாங்கள் வந்து இப்போ கொடுக்கல. இப்போ வந்து அவனுக்கு நாங்கள் அதை கொடுக்கல, காலையில் கொடுத்துக்கலான்னு வச்சுருக்கோம் அவன் கிஃப்ட்டு. இப்போ வந்து கேக் வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேக் வந்து surprise கேக்கை தான் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். சாருக்கு வந்து கேக்கு வெட்டியாச்சு. ரொம்ப ஹாப்பி. எப்போவுமே வருஷம் வருஷம் நாங்கள் 5 பேர் தான் வந்துட்டு பிறந்தநாள் வந்து நாங்கள் வந்து கொண்டாடுவோம். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பிறந்தநாள் வந்து நாங்கள் கொண்டாடி இருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கம்மிங் வந்து ஜனவரி தம்பிக்கு பர்த்டே. இவருக்கு டிசம்பர் 7, அவருக்கு ஜனவரி 3.
பெரிய தம்பிக்கு பர்த்டே. பெரிய தம்பி பார்த்தீங்கன்னா மேஜர் ஆக போகிறான்.
மேஜர் 18 வயசு.
18 வயசு.
18 வயசு. ஜனவரி 3ஆம் தேதி வந்தால் 17 முடிஞ்சு 18 வயசு பெரிய தம்பிக்கு வந்து வரப்போகுது. அது வந்து எங்களுக்கு ஸ்பெஷல் தான். ஏன்னா வந்து தம்பிக்கு அப்போ தான் ஓட்டுரிமை. ஏம்மா ஓட்டுரிமை
ம்.
கொடுத்துருவாங்களா 18 வயசு வந்து?
18 அப்ளை பண்ணலாம்.
அப்ளை பண்ணலாம்.
அதுக்கப்புறம் தான் எலெக்ஷன் வரப்போகுது. ஏம்மா அது ஒரு பெரிய ஒரு விஷயந்தான் எங்களுக்கு. ஸோ வந்து 2 பேரும் 2 செல்வங்கள் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லோரும் வந்து வாழ்த்துங்க.
பர்த்டே பாய் அப்படின்னு அழுகுறான் பார்.
பரணிக்கு வந்து மெயினாக வந்து பர்த்டே விஷ் பண்ணிவிட்டு பப்ளிக் எக்ஸாம் நல்லபடியாக எழுதணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வாழ்த்துங்க. தூக்கத்தில் எல்லாத்தையும் எழுப்பி விட்டு வந்து எல்லாம் தூக்கத்துலேயே வந்து கேக் வெட்டியாச்சு. பலூன்லாம் வந்து ஒட்டலாம் தான் இந்த வருஷம் மாமா சொன்னார். நான் தான் வேண்டாம், எப்போவுமே வருஷம் வருஷம் சிம்பிளாக தானே கொண்டாடுவோம், அதே மாதிரி இந்த வருஷம் கொண்டாடலாம். ஆனால் இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல்னால் ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்தது தான் ஸ்பெஷலு. மற்ற நாள்லாம் ஸ்கூல் டேஸு. இங்கே கேக் நைட்டு போய் வெட்டிட்டோமா, காலைல எப்பவும் போல் ஸ்கூல் கிளம்பி போயிடுவார். இந்த டைம் பார்த்திங்கன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதனால் வந்து வீட்டில் தான் இருக்க போகிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து லீவ் போட்டேன் ஓகேங்களா. நாளைக்கு வந்து எதாவது ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால வந்து லீவும் போட்டாச்சு. கோயிலுக்கு கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு லீவும் போட்டாச்சு. ஆனால் அடுத்த தடவை இப்போ இவனுக்கு பிறந்தநாள் வரப்போ நான் லீவ் போடலைன்னா எனக்கு ஒன்றே விடும், அவனுக்கு மட்டும் லீவ் போட்டீங்க எனக்கு லீவ் போடல அப்படின்னு. அந்த சாருக்கு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வருது, இவனுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. ஏன்டா தம்பி? சார் எல்லாத்துக்கும் thank you சொல்லிடு, thank you சொல்லு. காலையில் சொல்கிறானா? சரி ஓகே, காலையில் வீடியோ சொல்லுவான்னு நினைக்கிறேன்.
மயக்கத்தில் இருக்கு.
தூக்க கலக்க மூஞ்சி பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம்.
உங்களிடந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ தீபக் பரணி.
உங்கள் கார்த்தி சரோ
பாய்.
பாய். மெதுவாக தான் பேசியிருப்பேன், ஏன்னா பக்கத்தில் எல்லாம் பேசுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு வீடு தான், அந்த பக்கம் ஒரு வீடு தான், இந்த பக்கம் ஒரு வீடு தான்.
ஆஃப் பண்ணிட்டேன்.
நம்ம வீடு சென்டர் ஆஃப் பண்ணிட்டியா? வீடு வந்து சென்டரில் இருக்குன்னா சத்தம் போட்டு பேசுவோம் இல்லைங்களா, அதனால நான் மெதுவாக பேசுகிறேன். நம்ம கேக் வந்து தெரியாமல் தான் வெட்டியிருக்கிறோம். வீடியோஸ் போட்டால் மட்டும் தான் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போவே சத்தம் போட்டு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். இந்த கேக் வந்து எனக்கு வேணும்னு சொல்லி வந்துடுவாங்க. அதனால் நான் மெதுவாக சொல்கிறேன் ஓகேங்களா. பாய். சாரி செடி பழம் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
பரணி, பரணி, இந்த சித்திரா பரணி, திலா சித்தி இந்தா.
கேக் வெட்டலையா? Hello,
Hello,
happy birthday to you.
thank you.
Cake வெட்டுறீங்களா? என்ன பண்றீங்க?
கேக் வெட்டிட்டோம்.
அதுக்குள்ளேவா?
ம்.
12 மணிக்கு வெட்டினீங்களா?
ம்.
சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டா மறுபடியும் இப்ப நீங்க.
ம்.
அது சரி.
சரி சரி தூங்குங்க.
சரி. ம், நாய் உழைக்குது.
ஆமா, இந்த பேய் மாதிரி தான் நாய் உழைக்கும். தூங்கவே கூடாது மூச்சுக்கு. நான் வந்து போன் பார்த்துட்டே படுத்திருந்தேன்.
சரி. ம், பாரு உங்கள் சித்தி.
அவனுக்கு விஷ் பண்றதுக்கு.
ம், thank you அப்படின்னு சொல்லு. சொல்லி.
கேக் வெட்டிட்டீங்களா?
ம், வெட்டிட்டோம்.
சரி சரி வைக்கிறேன்.
ம். ஒரு சித்தி
பாரு, திலகா சித்தி ஃபோன் பார்த்துட்டே இருந்திருக்குது.
12 மணி ஆகுது.
12 மணி ஆனோடனே கரெக்டாக கூப்பிட்டு விஷ் பண்ணலான்னு. பாரு சரோ, இந்தா கரெக்டாக அவங்க சித்தி ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிட்டா பாரு.
ம். பொற பொறன்னு தூங்குவாங்க. என்ன தடவை முடிச்சு கேக்கு பையனுக்கு விஷ் பண்ணிட்டேன்.
ஆ, என்னம்மா இன்னொரு சித்தியாம்மா? இன்னொரு சித்தி நாதிக்கு எப்படி தூங்குவானே தெரியாதுமா.
அது காலையில் விஷ் பண்ணும். அதனால ஏன்னு தெரியல, இந்த வருஷம் 12 மணிக்கு விஷ் பண்ணியிருக்கிற அதிசயமாக இருக்குது.
12 மணிக்கு விஷ் பண்ணியிருக்கிறா சித்தி.
தூங்குவாங்க இல்லைன்னா புர்ற புர்றன்னு ஒரு சொல்ல 12 மணிக்கு ஒரு நூலு கூட அவங்க வந்து அசைய மாட்டாங்க, தூங்கிடுவாங்க.
ஆனால் இந்த தடவை ஃபோன் பார்த்துட்டே தூங்கவே இல்லையாம்மா. 12 மணி ஆனதுக்கப்புறம் விஷ் பண்ணிட்டு தூங்கிக்கலான்னு.
விஷ் பண்ணுறதுக்காக. பையன் வந்து 15 வயசு ஆக போகுதுன்னா.